மூதுரை பாடல் 21. இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை இல்லாளும் இல்லாளே ஆமாயின் இல்லாள் வழிகிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில் புலிகிடந்த தூறாய் விடும். கருத்து: நற்குண நற்செயல்களுடைய மனைவி வீட்டிலிருந்தால் அவ்வீட்டில் இல்லாத பொருட்கள் ஏதுமில்லை. எல்லா செல்வங்களும் இருப்பதாகவே கருதலாம். கடுஞ்சொற்களைச் சிடுசிடுப்பாகப் பேசிப் போராடுகிற மனைவியாக இருப்பாளேயானால் அவள் இருக்கும் வீட்டிற்கு வீடு என்ற பெயரிராது. புலி தங்கியிருக்கும் புதர் என்றே ஆகிவிடும். பாடல் 22. எழுதிய வாறே காணா இரங்கும் மடநெஞ்சே கருதிய வாறாமே கர்மம் கருதிப்போய்க் கற்பகத்தைச் சேர்ந்தார்க்குக் காஞ்சிரங்காய் ஈரத்தேல் முற்பவத்தில் செய்த வினை. கருத்து: மடநெஞ்சமே, நீ நினைத்தபடியெல்லாம் நடந்துவிடும் என எண்ணி இறுமாந்திராதே. கற்பகத் தருவைச் சார்ந்த வர்களும் பயன் பெறாமல் திரும்புவதுண்டு. அது அவரவர் முன்னே செய்த செயலின் விளைவாகவே வந்து முடியும். பாடல் 23. கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்துப் பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே விற்பிடித்து நீர்க்கிழிய எய்த வடுபோல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். கருத்து: கருங்கல் பிளவுபட்டுப் போனால் அது எவ்வகையிலும் திரும்பி ஒன்றுபடுவதில்லை. அதுபோலக் கயவர்களின் நட்பு பிளவுபடுமானால் அவர்கள் எவ்வகையிலும் திரும்ப ஒன்றுபடுவதில்லை. பொன்கட்டி பிளவுபட்டு விட்டால் அது திரும்ப ஒன்றுபடுவது போல நன்மக்களது நட்பு எப்போதாவது பிளவுபட்டாலும் திரும்ப ஒன்று சேர்ந்து விடும். அவர்களது கோபமும் நீரில் உண்டான வடுபோல உடனே மாறிவிடும். பாடல் 24. நற்றாமரைக் கயத்தில் நல் அன்னம் சேர்ந்தாற்போல் கற்றாரைக் கற்றாரே காயமுறுவர் கற்பிலா மூக்கரை மூக்கரே முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்.
கருத்து: சிறந்த தாமரை மலருள்ள குளத்திலேயே அழகிய அன்னம் விரும்பிச் சென்றடைகிறது. அதுபோல கற்றறிந்த பெரியோர்களைக் கற்றறிந்த அறிஞர்களே விரும்பிச் சேர்வர். கல்வி அறிவற்ற கீழ்மக்களை அத்தகைய கீழ்மக்களே சென்றடைவர். ஆம், கழுகும் காகமும் பிணத்தையும் சுடுகாட்டை. பாடல் 25. நஞ்சுடைமை தானறிந்து நாகம் கரந்துறையும் அஞ்சாப் புறங்கிணங்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கவுறுடையார் தம்மைக் கரப்பர் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர். கருத்து: தன்னிடத்தில் நஞ்சு இருப்பதை அறிந்தே நாகப்பாம்பு மறைந்து வாழ்கிறது. நஞ்சில்லாத நீர்ப்பாம்போ அச்சமின்றி நீரில் வெளிப்படையாக வாழ்கிறது. அதுபோல மனதில் வஞ்சமுள்ள மக்கள் மறைந்து வாழ்வர். வஞ்சமில்லாத மக்கள் எவருக்கும் அஞ்சாமல் மறையாமல் வெளிப்படையாகவே வாழ்ந்து வருவர்.